இப்போ ஜேம்ஸ் சிமன்ஸ்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? This வந்து நீங்க அன்னைக்கு பேசினது ஒரு பாயிண்ட் வந்து இதுக்கு ரிலேட்டடா இருக்கு.
ம்.
நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப வேலிட் பாயிண்ட் சொன்னீங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலை பாக்குறவங்க அவங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்க, என்ன காசு பணம் இருக்காது, ரொம்ப பெருசா பெரிய வசதி இருக்காது, பட் என்ன சார் பசிக்குது நல்லா சாப்பிட்றேன், உடல்ல எந்த நோயும் கிடையாது, நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுவான்னு சொன்னீங்க இல்லையா? அதாவது இப்போ ஞாபகம் இருக்கா சார் பாலாஜி அண்ணா?
ம். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன்பா நான் இதை.
அப்போ அதுதான் அதுதான் அது அது பாயிண்ட்.
ம்.
அதாவது அது சனி வந்து அந்த இது உழைப்புக்கான இது கொடுத்துட்றாரு.
ம்.
ஆனா வெறும உக்காந்துட்டு ஓசியில இது பண்ணணும்னு பாக்குறவங்கள உரிச்சிருவாருன்னா பாயிண்ட், அது ஓகே தான். ஆனா புத்தி யூஸ் பண்ணி சம்பாதிப்போன்னு இருப்பாங்களே சார். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொன்னா, ஜேம்ஸ் சிமன்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் போன வருஷம் காலமாயிட்டாரு. நீங்க அப்புறம் கூகுளில் போட்டு பாருங்களேன், உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
அவர் வந்து 1930ஸ்ல பானு யூஎஸ்ல PhD in mathematics from Princeton, some US பெரிய டாப் காலேஜ்.
ம்.
அவர் வந்து அந்த யூஎஸ் சீக்ரெட் சர்வீஸ்ல கோட் பிரேக்கிங் அந்த மாதிரி அந்த செக்யூரிட்டி, அந்த நேஷனல் செக்யூரிட்டி பேசிஸ்ல ரொம்ப டாப் லெவல்ல ஒர்க் பண்ணவர்.
ம்.
அதுலேருந்து வெளில வந்துட்டு அதுக்கப்புறமா அதுவே பெருசா சேலஞ்சிங் ஆகலன்னு வெளில வந்துட்டு 95லயே ஆரம்பிச்சவர். 1995 கம்ப்யூட்டர்ஸோட ரொம்ப இன்ஃபன்சி. ஏன்னா அப்போ Y2K ப்ராப்ளம்னா கூட ஓடிக்கிட்டு இருந்தது, கம்ப்யூட்டரை வேலை செய்ய மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். ஆனா 30 வருஷம் கண்டினியூஸா ஒரு வருஷம் கூட தவற விடாம அவர் ஃபண்டு, அவர் வந்து வாரன் பஃபெட்டும் சார்லி முங்கரும் two of the greatest value investors of all time. இவங்க ரெண்டு பேருமே அவன் வந்து வேற லெவல் பிரெயின் அப்படின்னு சொல்லி அவனை பிளேஸ் பண்ணியிருக்காங்க லைவ் இன்டர்வியூல.
ம். ம்.
ஏன்னா இவன் அவங்க கொடுத்த ரிட்டர்ன்ஸை விட 1000 மடங்கு 2000 மடங்கு பல பல மடங்கு வந்து அவரோட ஃபண்டு ஜென்ரேட் பண்ணிச்சு.
ம்.
அஃப்கோர்ஸ் இவங்களுக்கு வயசாகி போச்சு. இவங்க வந்து ஆனா அவர் ஆரம்பிச்ச போது 95னா கூட அப்போ அவருக்கு 60 வயசு தாண்டி இருக்கும்.
ம்.
அவர் அல்காரிதமிக் ஏன்னா அந்த பிரெயின் அவர் என்ன சொல்லலாம்னா, பியூரா நான் ப்ரெடிக்டே பண்ண மாட்டேன் ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸை, நான் டேட்டாவை வச்சுட்டு என் அல்காரிதம்ஸ் வந்து பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். 70% annualised returns every year from 1995 without even single year missing. இதில் டாட் காம் பபிள், உங்களுடைய financial crisis, Asian currency crisis, இந்த மாதிரி எல்லா என்னென்ன வேர்ல்டு லெவலில் என்ன கிரைசிஸ் வந்தாலுமே இன்க்ளூடிங் கோவிட், ஒரு தடவை கூட அந்த ஃபண்ட் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்ததே கிடையாது. 70% is the average return, is the best on record mutual fund ever till date.
ம்.
இப்போ அவர் இல்லை, அவர் லாஸ்ட் இயர் தான் இதுவானார். இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பிரெயின் இருக்கு அப்படின்னா தானே பண்ணியிருக்காரு உலகத்திலேயே. Or something on this magnitude.
இதுக்கும் brain
இது வந்து
இதுக்கும் பிரெயினுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுதான் உண்மை.
இது புதன்ல தெரியுமா கேக்குறேன்.
புதன் வேணா அவருக்கு அந்த அல்காரிதம்லாம் கிரியேட் பண்றதுக்கு உண்டான நிபுணத்துவத்தை வேணா கொடுக்கலாம், புரியுதுங்களா? ஆனா அதை மெட்டீரியலைஸ் பண்ணி பணமாக மாத்தி அவர் கையில வந்து கொடுக்கறது அவருடைய தசாபுக்தி.
நான் சொல்றது புரியுதுங்களா? அவருடைய தசாபுக்தி என்ன எடுத்துக்கங்க.
ம். ஓகே. அந்த இந்த வேணா நம்ம புதனுக்கு லிங்க் பண்ணலாம்.
நானும் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கேன். இப்ப நான் சொல்றேன், நீங்க ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதை ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன்.
ம்.
நானும் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கேன்.
ம்.
நானும் ரொம்ப அனலைஸ் பண்ணி ஒரு ஸ்டாக் வாங்குவேன். அஃப்கோர்ஸ் நான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன், ஸ்டாக் வாங்குவேன். மோஸ்ட்லி ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலான்னு இருப்பேன். அப்படி இல்லைன்னா லாங் டேர்முக்கு வச்சுக்கலான்னு இருப்பேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டேர்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன்.
புரியுது சார், புரியுது.
உதாரணத்தோடயே சொல்றேன். 2024ல இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கை வாங்கினேன். நல்லா புரிஞ்சுக்க.
ஓகே.
2024ல இன்ஃபோசிஸோடைய ஸ்டாக்கு ஒரு 100 ஷேர் வாங்கினேன். 1,30,000 ரூபாயோ என்னமோ போட்டு வாங்கினேன். நான் என்னுடைய ஃப்ரெண்டு பக்கத்துல இருந்தான். அவனும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள இறங்கினான். அவன் வந்து அவனுக்கு லக்னத்துல ராகு. அவன் ஏற்கனவே வேற போட்டிருக்கேன், அந்த ஃப்ரெண்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். லக்னத்துல ராகு சந்திரன் இருக்கும். ஓகே, ராகு சனி சந்திரன் 3 பேருமே லக்னத்துல இருக்கும். சிம்ம லக்னத்துல குரு உச்சம். அந்த அவன் வந்து pure business mind, pure business mind. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
குரு சொன்னா கடகத்திலையா சார் அவருக்கு? குரு கடகத்திலையா?
ஆமா, கடகத்துலதான் உச்சம் ஆவார்.
ஆ, 12ஆம் வீட்ல.
எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் கிடையாது.
ஓகே. இல்ல இல்ல, ஓகே ஓகே ஃபைன். அது இது பண்ணிட்டேன். ஏன்னா 12ஆம் வீடா வேற வருது அவருக்கு, அவனுக்கு.
ஸோ நீங்க கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை முடிச்சிருவேன்.
லாஸ்ட். சரி sir sir, okay sir, okay sir, நீங்கள் சொல்லுங்க.
okay,
ஜஸ்ட் நோட் பண்ணிக்கிறேன்.
அவருக்கு இப்ப நான் 1 லட்சத்தி, அப்ப என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அந்த ஸ்டாக்கை வாங்கி கரெக்டா 2025 மார்ச் மாசம் என்னுடைய ஸ்டாக் அப்படியே டபுள் ஆயிடுச்சு. 1900 ரூபாவோ இல்லைன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபாவோ ரீச் ஆயிடுச்சு. என்னுடைய ப்ராஃபிட்டு நான் 1,30,000 ரூபாய்க்கு வாங்கினது 2,30,000 இன்க்ளூடிங் நான் ஸ்டாக்கை கொடுத்தேன்னா எனக்கு கம்ப்ளீட்டா ஒரு 70% ரிட்டர்ன். என் ஃப்ரெண்டும் அதே சமயத்துல வாங்கினா, அவன் அந்த சமயத்துல வித்துட்டான். இது பீக்குடா வித்துடு அப்படின்னு சொன்னா அவன் வித்துட்டான். நான் என்ன சொன்னேன், பெரிய டேஷ் மாதிரி இது இன்னும் ஏறும், பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன்.
அப்புறம் செமையா அடி வாங்கி.
அதுக்கப்புறம் அடி வாங்கி இப்போ 14,000 ரூபாய் ப்ராஃபிட்ல இருக்கேன். அவன் என்ன பண்ணா, வித்து பேல் மேற்கொண்டு வந்த 1 லட்சத்தை மறுபடியும் கன்வெர்ட் பண்ணி இன்னொரு 1 லட்சமா மாத்திட்டான்.
அந்த சமயத்துல வேற அவன் வீடு கட்டிக்கிட்டு இருந்தான். அந்த வீட்டுக்கு அந்த அமௌண்ட் எல்லாம் எடுத்து போட்டு கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு கிளீனா பண்ணிட்டான். இப்போ அவனுக்கு நடந்த தசாபுக்தி வேற, எனக்கு நடந்த தசாபுக்தி வேற. அவனுக்கு ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தைரியமா இருக்கக்கூடிய ராகு தசை, எனக்கு கேது தசை. வித்தியாசம் புரியுதுங்களா அப்போ உங்களுக்கு? ஏன்னா அவங்களுடைய தசாபுக்தி ஒரே ஸ்டாக்கு தான், ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வாங்குறோம். ஆனா அத ஒருத்தன் விற்கணும்னு விற்கிறான் கரெக்டா, இன்னொருத்தன் வச்சுக்கணும்னு வச்சிருக்கான். நான் இன்னும் தமிழ் வாத்தியாராவே அதே ஸ்டாக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இன்னும் தமிழ் வாத்தியாரா அதே ஸ்டாக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்லுவேன், அவன் என்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, don't be sentimentally inclined towards the ஸ்டாக்னு சொல்லுவான். என்கிட்ட சொல்லுவான், 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது உன் ஜோசியம், ஸ்டாக்குக்கும் உன் ஜோசியத்துக்கும் இப்படியே சொல்லுவான். Don't be sentimentally inclined towards that stock. வந்தா நேரம் சரியா இருக்கா வித்துரு, அவ்வளவுதான் அப்படின்னுவான். வித்துட்டா அந்த ஸ்டாக் போயிட்டுண்டா திருப்பி அதே ரேட்ல கிடைக்கும், அதெல்லாம் வரும் அப்படின்னு எப்படியே சொல்ல, அதெல்லாம் வரும், திரும்பி இறங்கும், அப்ப வாங்கிக்கலாம். இப்போ திரும்பி இன்ஃபேக்ட் எனக்கு இன்ஃபோசிஸ் மைனஸ்ல போய் இப்போ பிளஸ்ல வந்தது. அப்போ நான் 1 லட்ச ரூபா லூஸ் பண்ணினேன்றது தான் இந்த இடத்துல இருக்குதே தவிர, அவன் 2 லட்சம் ரூபா அதை வச்சு கெயின் பண்ணிட்டான்றது தான் இருக்குதே தவிர வேற எதுவும் இல்லை. So it doesn't really matter. புத்தியை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், ரெண்டு பேரும் புத்தியை கரெக்டா தான் யூஸ் பண்ணோம், ரெண்டு பேரும் புத்தியை வாங்கணும். ஒருத்தன் விற்கணும்னு நினைச்சான் பாத்தீங்களா, அந்த சமயத்துல அவனுடைய தசா புக்தி புத்திக்கு சொல்லிருச்சு வித்துதுன்னு. ஓகே, எனக்கு சொல்லல, இவ்வளவுதான் வித்தியாசம். அவனுக்கு அதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க.
சரி.
அந்த சமயத்துல அவனுக்கு ரெக்குவயர்மெண்ட்னு எடுத்துக்கங்க, அந்த சமயத்துல அவன் வீடு கட்டுறான்னு எடுத்துக்கங்க, இல்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் இப்ப எதுவும் பண்ணணும்ன்றது இல்ல அப்படின்னு எடுத்துக்கோங்க. Doesn't really matter. அவன் ப்ராஃபிட் பார்த்தா நான் பார்க்கல. புரியுதுங்களா?
சார் இந்த கேஸ் சினாரியோக்கு 2ஆம் வீடும் பார்க்கணுமா சார்? ஏன்னா தனவரவு அப்படிங்கம்போது.
என்னம்மா யாரு பேசுறது? கீதாஞ்சலி. இல்லம்மா, நீங்க பார்த்துதான் ஆகணும், பார்த்துதான் ஆகணும், எல்லாமே பார்த்துதான் ஆகணும்.
ஆ இந்த ம்.
இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் 6 8 12, 6 8 12.
ம். ஆனா 2ஆம் வீடு வரலையே சார்.
ரெண்டாம் வீடு இடம் கொடுக்கணும்.
ஓகே.
6 ஒரு ரொம்ப சிம்பிள். எட்டாம் வீட்டோட ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அது ரெண்டாம் வீட்டை தானே பார்க்க போகுது.
ஆமா. ம், ம்.
ஆறாம் வீட்டுல ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா 6க்கு திரிகோணம் தானமா 2.
ஆமா, ஆமா.
12ஆம் வீட்டுல ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா அந்த 12க்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் தானமா உங்களுக்கு இதுவா போகுது, ரெண்டாம் வீடா போகுது.
Okay sir. Okay.
எல்லாமே தேவை. 12 பாவகமும் இங்கே தேவை.
ம், ம்.
தேவையில்லாம உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. 12 பாவகமும் தேவை. Every day you can find one one lesson. Every day, every day. ஜோசியத்தை பொறுத்த மட்டும் எவ்ரி டே உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.